அன்பார்ந்த மக்களுக்கு வணக்கம். நான் உங்கள் Karthik Pillai and welcome to the K TV. Varsha Bharath என்கின்ற பெண்மணி டைரக்ட் செய்த பேட் கேர்ள் அப்படிங்கிற ஒரு திரைப்படம் வெற்றிமாறனுடைய ப்ரொடக்ஷன்ஸ் மக்களே, அனுராக் கஷ்யப் சேர்ந்து ப்ரொடியூஸ் பண்ணுறாரு இந்த படத்தைன்னு சொல்லலாம். இந்த படம் திரையரங்குக்கு வருவதற்காக இருக்கிறது. இந்த படத்தின் டீசர் வெளியாகி இருக்கிறது மக்களே. இந்த டீசர் வெளியாகி கிட்டத்தட்ட ஒரு 5 டேஸ் ஆகுதுன்னு சொல்லலாம். இந்த 5 நாட்களாகவே சமூக ஊடகங்களை திறந்து பார்த்தால் யார் யாரோ இந்த படத்தோட டீசரை பற்றி பயங்கரமாக திட்டி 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 அவங்க ரிவ்யூஸை போட்டிருக்காங்க அப்படிங்கிறதை பார்க்க முடிகின்றது. சரி, இது உண்மையாலுமே ஒரு சமூகத்தில் சீர்கேடு உருவாக்கக்கூடிய திரைப்படமா, இது இங்கே இருக்கக்கூடிய ப்ரெசன்ட் ஜென்ரேஷன் பெண்களை சீரழிக்கக்கூடிய திரைப்படமாக டீட்டெயிலாக பார்க்க போகிறோம் இந்த பதிவில். வர்ஷா பரத் என்கின்ற பெண்மணி டைரக்ட் செய்த பேட் கேர்ள் அப்படிங்கிற திரைப்படத்தின் டீசர் வெளியாகி இருந்ததன் காரணத்தினால் அந்த டீசரை பார்க்கக்கூடிய அனைவருக்குமே இது இருக்கக்கூடிய என்ன மாதிரி ஒரு பொண்ணை அவ வாழ்க்கையில் வந்து அண்டர்கோ பண்ணுறான்றதை போர்ட்ரே பண்ணுற விதமாக இருக்கிறது. சரி, இப்போ இதை வந்து இது என்ன மாதிரி போர்ட்ரே பண்ணிருக்காங்கன்றதை இந்த டீசர் பார்க்காதவங்களுக்கு ஒரு சின்ன கிளிம்ஸாக சொல்லிடலாம் மக்களே. ஒரு பொண்ணு, ஸ்கூல் படிக்கக்கூடிய பொண்ணு, அந்த பொண்ணு வந்து ஸ்கூலில் நின்றுட்டு இருக்காங்க ப்ரேயரில். ப்ரேயர் நிற்கும்போது அங்கே மேலே நிற்கக்கூடிய ஸ்கூல் கேப்டன் அந்த பையன் வந்து எட்டி அவன் இன்னொரு பொண்ணை பார்க்குறான். அது பின்னாடி ஒரு பொண்ணு பார்த்து சிரிக்கிறாங்க. இப்போ அந்த பொண்ணு சொல்கிறா, நம்ம வந்து ஸ்கூல் லீடராக இருக்கிறத விட ஒரு பாய் ஃப்ரெண்ட் வச்சுருக்கிறது தான் கெத்து அப்படின்னு சொல்கிறான். அடுத்தது அதுக்கப்புறம் அந்த பொண்ணுக்கு பாய் ஃப்ரெண்ட் இல்லைன்றது தான் ஒரு பெரிய வருத்தமாக இருக்கிறதுன்னு தெரிகிறது. அதுக்கு பிறகு மற்ற பெண்கள் இந்த பொண்ணெலாம் சேர்ந்துக்கிட்டு ஒரு பார்ட்டி மாதிரி பண்ணுறாங்க ஒரு வீட்டுக்குள்ளே. அந்த வீட்டில் வந்து ட்ரிங்க்ஸ்லாம் பண்ணுறாங்க, ஃபுல் போதையில் இருக்கிறாங்க. இப்போ ஒரு பொண்ணு சொல்கிறா, இந்த மாதிரி உலகத்தில் உள்ள எல்லா ஆணையும் குத்தி கொல்லணும் அப்படின்னு சொல்கிறா. அப்போது இந்த பொண்ணு சொல்கிறா, அப்படி இல்லை, உலகத்தில் எல்லா ஆண் கூடயும் செக்ஸ் வச்சுக்கணும்னு சொல்கிறான். இந்த மாதிரி அவ எண்ணம் இருக்குதுன்றதை காட்டுறாங்க. அதுக்கப்புறம் அவங்க அம்மா நினைக்கிறேன், அவங்க அம்மா வந்து ஆட்டில் கூட்டு வரும்பொழுது நீ இப்படிலாம் வந்து பண்ணாதுன்னு ஒரு மாதிரி ஸ்ட்ரிக்டாக இருக்கிறப்ப அந்த பொண்ணு சொல்கிறா, எனக்கு ஒரே சந்தோஷம் இருந்துச்சு, அதுக்கு எடுத்து விட்டீங்க எனக்கு சந்தோஷத்தையே, இனிமேல் என் இஷ்டப்படி தான் நடந்துகிட்டு இருப்பேன், மீறி ஏதாவது பண்ண தற்கொலை பண்ணிப்பேன்னு சொல்லிட்டு அந்த பொண்ணு மிரட்டுறான். ஸோ ட்ரக்ஸு, ட்ரிங்க்ஸு, செக்ஸு இது எல்லாமே வந்து சகஜமாக அந்த பொண்ணு வந்து யூஸ் பண்ணுறா, அண்டர்கோ பண்ணுறா, அதை வந்து அதை செயல்படுத்த ஆரம்பிக்கிறா, அதை வந்து அவள் என்ஜாய் பண்ணுறான்ற மாதிரி இந்த படத்தில் காமிச்சிருந்தாங்க மக்கள். இப்போ இந்த படத்தோட கிளைமேக்ஸ் வந்து எப்படி இருக்கும் அப்படிங்கிறது நமக்கு தெரியாது. இந்த படத்துடைய முடிவு இது வரைக்கும் வெளியே நமக்கு யாருக்கும் தெரியாமல் இருக்கிறது. சரி, அவள் முடிவு தெரியாமல் இருக்கும்போது டீசரை மட்டும் பார்த்துட்டு எப்படி இந்த படத்தை வந்து குறை சொல்கிறாங்க இந்த மக்கள் அப்படின்றத ஒரு கேள்வி இருக்கிறது. அதுக்கு இந்த கேள்விக்கு என்ன பதில்னு பார்த்தீங்கன்னா, டீசர் வெளியீட்டு விழாவின் பொழுது அந்த பொண்ணு, அந்த பர்டிகுலர் நபர் வர்ஷா பரத் அப்படிங்கிற அந்த பெண் வந்து டைரக்டர் ஆஃப் the film, அவங்க வந்து மேடையில் பேசும்போது சொல்கிறாங்க, அவங்க வந்து மேடையில் பேசும்பொழுது என்ன ஃபஸ்ட்டு ஆரம்பிக்கிறாங்கன்னா, இந்த படத்தில் வரக்கூடிய கேரக்டர்ஸை வந்து நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணுங்கள், இன்ஸ்பிரேஷனாக எடுத்துக்கோங்க, ரோல் மாடல் எடுத்துக்கோங்க நான் சொல்லலை. இப்போ இந்த படத்தில் வந்து இந்த ஒரு பொண்ணு இப்படி தான் வாழணும், இப்படி தான் இருக்கணும்னு நான் எதுவுமே கற்பிக்கலை, டிஸ்டிங்விஷ் பண்ணல, டெலிபரேட்டாக ஒரு பொண்ணு இப்படி வாழ்ந்தால் நல்லா இருக்கும்னு நான் சொல்லலை. ஒரு பொண்ணுடைய வாழ்க்கையில் அவ அண்டர்கோ பண்ணுற விஷயத்தை நான் அப்படியே சொல்லியிருக்கேன். தமிழ் சினிமாவில் பொறுத்தளவுக்கு ரக்கடாக ஒரு மாதிரி ஃப்ரீக்கியாக இருக்கக்கூடிய பசங்க நிறைய பேர் ஹீரோவாக காமிச்சிருக்கிறாங்க. நம்ம அதை பார்த்து வளர்ந்த சமூகம்தான். ஆனால் அதே மாதிரி ஃப்ரீக்கியாக ரக்கடாக ஒரு மாதிரி இருக்கக்கூடிய பொண்ணை வந்து நான் ஹீரோவாக ஆக்கணும்னு நான் விரும்பலை இந்த படத்தில். ஆனால் அப்படி ஒரு பொண்ணும் அண்டர்கோ பண்ணுறா நான் காட்டுறேன். தமிழ் சினிமாவை பொறுத்தளவுக்கு பெண்கள்லாம் புனிதம், பூ, நீர், பத்தினி, தெய்வம், தாய் அப்படிலாம் நிறைய வந்து சொல்கிறாங்க. அதெல்லாம் வந்து டூ மச் டு கேரி அப்படின்ற வார்த்தையை சொன்னதுமே கீழே உள்ள வேறு வேறு பெண்கள்லாம் கைத்தட்டி ஆரவாரம் பண்ணுறாங்க. இதை பார்க்கும் பொழுது இந்த சமூகம் என்ன மாதிரி சீர்கெட்டு கிடக்குது அப்படிங்கிற உதாரணத்தை அந்த ஒரு டீசர் லான்ச்சில் நம்ம பார்க்க முடிகின்றது. மக்களே, கீழே கைத்தட்டுறதும் ஒரு பொண்ணு, சொல்கிறதும் ஒரு பொண்ணு. டூ மச் டு கேரி, இதெல்லாம் நான் அதெல்லாம் கேரி பண்ணிக்க விரும்பலை. நான் சிம்பிளாக லைட்டாக ஒரு படம் பண்ணுறேன்னு நினைக்கிறேன். பொண்ணு வந்து ஒரு வார்த்தை சொல்கிறாங்க, அவளை ரோல் மாடல் எடுத்துக்காதீங்க, பொண்ணும் மனிதர்கள் தான், அவங்க புனிதர்கள் கிடையாது பெண்கள் அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ இதெல்லாம் கஸ்டம்டாக ஒரு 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 அக்யூமுலேட்டராக பார்க்கும் பொழுது இந்த பொண்ணு வந்து ஒரு படம் பண்ணியிருக்காங்கப்பா, அதில் வந்து ஃபெமினிசம் பற்றி பேசியிருக்காங்க அப்படின்னு நம்ம பார்க்க முடிகின்றதா அங்கே சித்தரிக்கப்படுகின்றது. சரி மக்களே, இப்போ இதில் தப்பு என்ன இருக்குது, சரி என்ன இருக்குது அப்படிங்கிறதை பார்ப்பதற்கு முன்னால் ஃபஸ்ட்டு விஷயம் என்ன பார்க்க போகிறோம்னால், இந்த பர்டிகுலர் கேரக்டர், அந்த பொண்ணு ப்ளே பண்ணுற கேரக்டர் வந்து ஒரு பிராமின் வீட்டு பொண்ணாக காட்டியிருக்காங்க. இந்த மாதிரி ஒரு பர்டிகுலர் சமூகத்தில் உள்ள பெண் இந்த மாதிரி கெட்டு போக அவர் நகர்ந்து போகிறா அப்படிங்கிற கதைக்களத்தை அவங்க அமைச்சிருக்கிறதுக்கான காரணம் என்னன்னு நமக்கு தெரியல. ஒருவேளை இந்த வர்ஷா பரத் அப்படிங்கிறவங்க பிராமண சமூகத்தை சேர்ந்த ஒரு பெண்ணா, அந்த சமூகத்தை சேர்ந்த பெண்ணுன்றதுனால அதில் இந்த கதைக்குள்ளே ஏதாவது ஒரு சில சீன்ஸில் பிராமின் பேஸ்டாக வைக்கணும்னு வச்சுருக்காங்கன்றதுலாம் நமக்கு தெரியல மக்களே. இந்த படம் பார்த்தா நமக்கு தெரியும். பட் ஒரு பொது சமூகத்துக்கு ஒரு பொதுவான ஒரு கருத்தை நீங்கள் சொல்கிறீங்க அப்படிங்கும் பொழுது, ஏன்னா இந்த காலத்தில் இருக்கக்கூடிய ஜென் ஜின்னு சொல்லக்கூடிய இந்த சமூகத்தில் உள்ள கேர்ள்ஸ், முக்கியமாக School Girls அப்படிங்கிறவங்க எப்படி வளர்கிறாங்க அப்படின்றதை நாம் இங்கே பார்க்கும் பொழுது, நடைமுறையில் பார்க்கும் பொழுது உண்மையாகவே அவங்களுடைய அப்பா அம்மாக்கள் வயது உள்ளவங்களுக்கும் தாத்தா பாட்டி வயது உள்ளவங்களுக்கும் ஒரு பயம் இருக்கத்தான் செய்கிறது. இது எந்த அளவுக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இங்கே வந்து கஞ்சா அடிக்கக்கூடிய நீங்கள் பொண்ணுகிட்ட போயிட்டு, ஸ்கூல் பொண்ணுகிட்ட போயிட்டு டாக்டரை கூப்பிட்டு போய் அவர் சொல்கிற பொண்ணு டாக்டர் கேட்குறாரு, அம்மா கஞ்சா அடிக்காதீங்கம்மா, உடம்பு கெடுதல், நீங்கள் அடித்து பார்த்துருக்கீங்களா? அந்த பொண்ணு கேட்குற கேள்வி, நீங்கள் அடித்து பார்த்துருக்கீங்களா? அடித்தது இல்லைம்மா. அப்போ நீங்கள் சோபரு, இதுதான் அந்த பெண்களுடைய வார்த்தை. அதே மாதிரி செக்ஸ் பற்றி ரொம்ப ஏர்லியராகவே தெரிஞ்சுக்க ஆரம்பிக்கிறாங்க அண்ட் அதை அனுபவிக்கவும் ஆசைப்பட்றாங்க. இன்ஃபேக்ட் இப்போல்லாம் அந்த பப் கல்ச்சர், பார்ட்டி கல்ச்சர் அப்படிங்கிறது ரொம்ப அதிகமாக இருக்குது. இது சென்னை மட்டும் இல்லை மக்களே, ஊர்கள்லையுமே இந்த பார்ட்டி கல்ச்சர்ன்றது ஹவுஸ் பார்ட்டி வச்சுக்கிறோம், எங்கள் வீட்டில் அப்பா அம்மாலாம் ஊருக்கு போயிட்டாங்க, தனியாக இருக்கேன், வீட்டுக்கு எல்லோரும் வாங்க, பசங்க பொண்ணுங்களாம் வாங்க, நம்ம ஹவுஸ் பார்ட்டி வச்சுக்கலாம் அப்படிங்கிற இந்த பார்ட்டி கல்ச்சர் அப்படிங்கிறது இந்த காலத்தில் ஜென்சி பசங்களுக்கு ரொம்ப அதிகமாக இருக்கிறது அப்படிங்கிறதுல மாற்று கருத்தே கிடையாது. இந்த பார்ட்டி கல்ச்சர் வரும் பொழுது இதில் அடுத்தது அவங்க போதையை போட்டுட்டாங்க அப்படின்னால் அடுத்தது அவங்க யோசிக்கக்கூடிய பேசக்கூடிய விஷயங்கள் பெண்ணோ பையனோ செக்ஸை பற்றி பேசுகிறாங்க. அதில் ஒரு சில பெண்களுக்கு நீங்கள் வந்து பப்புக்கெல்லாம் போகிறதுக்கு ஆக்சஸ் இருக்குது. அப்படி ஆக்சசிபிலிட்டி இருக்கும் பொழுது அங்கே வெவ்வேறு வயதுடைய, அதாவது இவங்களுக்கு என்னெல்லாம் தோணுதோ அந்த சரக்கு அடித்ததுமே, இல்லை அந்த போதையை போடுறதுமே, ட்ரக்ஸ் எடுத்துக்கிட்டதுமே, கஞ்சா எடுத்துக்கிட்டதுமே என்னென்ன தோணுதோ. இப்போ உதாரணத்துக்கு ஒரு 40 வயசு ஆண் கூட செக்ஸ் வச்சுக்க ஆசைப்படுறோன்னு நினச்சாங்கனால் அங்கே உள்ள பப்பில் 40 வயசு ஆண் யார் கூட வச்சுக்க ஆசைப்படுறாங்களோ அவங்க போய் செடியூஸ் பண்ணுறாங்க, பேசுகிறாங்க, ஓப்பனாக சொல்கிறாங்க, வச்சுக்கிறாங்க, அடுத்த கிளம்பி வந்துடுறாங்க அப்படிங்கிற அளவுக்கு இன்றைக்கு கல்ச்சர்ஸ் மோசமாயிட்டிருக்குன்றதுல மாற்று கருத்து கிடையாது. பப் கல்ச்சர் இருக்கக்கூடிய மெட்ரோபாலிட்டன் சிட்டிஸ்குள்ளே இந்த மாதிரியான கஸ்டம்ஸ் அதிகமாகிட்டு தான் இருக்குது. அந்த வரக்கூடிய அந்த ஸ்கூல் கேர்ளு, அது ஸ்கூல் கேர்ளாக காலேஜ் கேர்ளாக இல்லை வேலை செய்கிற பொண்ணான்ற வித்தியாசம் உடலளவில் தெரிவது கிடையாது. ஏனால் சின்ன வயசுலேயே அவங்க வயசுக்கு வந்துடுறத காரணத்தினால உடலளவில் ஒரு 15 வயசுலேயே 16 வயசுலேயோ அந்த பொண்ணுங்க அதுங்க வந்து ஸ்கூல் யூனிஃபார்ம் போட்டால் மட்டும்தான், அந்த பேட்ச் குத்துனா மட்டும்தான் ஓகே ஸ்கூல் பண்ணுறது தெரியுதே தவிர அவங்க அன்யூனிஃபார்மில் வராங்க, சாரி கட்டுறாங்க அப்படின்னால் 25 23 வயசு மாதிரி தான் தெரிகிறதுன்றதும் நோ டவுட். ஸோ இந்த மாதிரியான கல்ச்சர்ஸ் இருக்கக்கூடிய இந்த ஜென்சி பீப்புளுடைய மைண்ட் செட் அப்படிங்கிறதை இந்த பெண் எடுத்திருக்கிறார் அப்படிங்கிற எடுத்துக்கலாமே. அதில் என்ன தப்பு பண்ணுறாங்கனால், நம்ம உதாரணத்துக்கு இதே மாதிரி ஒரு படத்தை வந்து எடுத்தார் மணிரத்னம் அவர்கள், ஓகே கம்பெனி எடுத்தார் மக்களே. அந்த படத்தில் வந்து லிவ் இன் ரிலேஷன்ஷிப்ஸ் அப்படிங்கிறத பற்றி காமிச்சிருப்பார். என்ன அதில் பேசியிருப்பாருனால், இன்றைக்கி அது இருக்கிறது என்னன்னால் மேரேஜ்ன்றதே வேண்டாம், நோ மேரேஜ் கம்யூனிட்டி அப்படிங்கிற கம்யூனிட்டி ரீசெண்டாக வந்து நாம் பார்த்துருந்தோம். என்னென்னால் எல்லாருமே அந்த 18 வயசுலேருந்து 25 வயசு இருக்கக்கூடிய பசங்க பொண்ணுங்க, it's called no marriage கம்யூனிட்டியாம். என்னடா கேள்விங்க கேட்டால், கல்யாணம் பண்ணிக்க மாட்டோம், யாருக்கு யாரோட வாழ ஆசை இருக்கோ நாங்கள் லிவினில் இருப்போம். எப்போயா சண்டை வருது இல்லை போர்டமாக இருக்குது, போர்டம்ன்ற வார்த்தையை பயன்படுத்துகிறாங்க, போர்டமாக இருக்குன்னா வெளியே வந்துடுவோம். இதில் அந்த ட்ரக்ஸு, ட்ரிங்க்ஸு, ஸ்மோக்கு, செக்ஸு இது நாலுத்துக்கும் அந்த கம்யூனிட்டிக்குள்ளே ஜெண்டர் ஈக்குவாலிட்டி பயங்கரம். அது ஆணோ பெண்ணோ யாருனோ என்னொன்னா பண்ணலான்ற ஜெண்டர் ஈக்குவாலிட்டி வச்சுருக்காங்க. கேட்டால் இதான் ஃபெமினிசம் சொல்கிறாங்க. இதற்கு மக்களே நான் விளையாட்டுக்கு சொல்லவில்லை, உண்மையாக இருக்கிறது. இது கேட்டால் ஃபெமினிசம், இங்கே தான் ஃபெமினிசம்னு தர வச்சு ஆடுதுன்னு பேசியிருப்பாங்க. ஸோ இப்படியாக தான் ஒரு கஸ்டம்ஸ் இருக்கிறது. இதை வந்து மணிரத்னம் அவர்கள் புரிந்து கொண்டு இந்த படமாக எடுக்கிறார். இவ்வளவு ஓப்பனாக எடுத்து ராவாக எடுக்காமல் அது உள்ள லவ்ன்ற விஷயத்தை கொண்டு எடுத்துகிட்டு அது கம்பேரிட்டிவ்லி ஒரு வயசான கப்பில் காமிச்சிருப்பார் அந்த படத்தில். அந்த படத்தில் கடைசியில் உங்களுக்கு இந்த மாதிரியான போலி சந்தோஷம் நிலைக்குதா இல்லை உண்மை உணர்வு நிலைக்குதா அப்படின்ற ஒரு போட்டியில் உணர்வு தான் நிலைச்சி நிற்கும், அதுதான் ஜெயிக்கும் என்றைக்குமே அப்படின்றத தெளிவுபடுத்தியிருப்பாங்க. ஸோ இந்த தெளிவு இந்த வர்ஷா பரத் அப்படிங்கிற பெண்மணி பண்ணலைன்றாங்க இந்த படத்தில். When she was talking in the stage, நான் அதை பண்ணலைங்க, நான் க்ளோரிஃபை பண்ணல, அந்த பொண்ணு ஹீரோவாக்கலை, இந்த பொண்ணு இப்படி தான் வாழணும்னு நான் சொல்லலை, இதெல்லாம் வந்து ஒரு பொண்ணு அண்டர்கோ பண்ணுறான்ற ஒரு பொண்ணோட கதையை எடுத்திருக்கேன் அப்படிங்கிறாங்க. ஒரு பொது சமூகத்தில் நீங்கள் இந்த மாதிரி படத்தை எடுத்து ரிலீஸ் பண்ணும்போது என்ன பிரச்சனை வரும்னு பார்த்தீங்கன்னா, இந்த படத்தில் ரெண்டு பேர் உதாரணத்துக்கு எடுத்துக்கலாம் மக்களே. இப்போ தேட்ரு, அந்த பொண்ணு என்ன கேட்குறாங்கன்னா, டேரக்டர் வந்து எல்லா பெண்களும் தேட்டரில் படம் பாருங்க வந்துன்னு ரெக்வஸ்ட் பண்ணுறாங்க. இப்போ இந்த படத்தை போயிட்டு ஒரு அம்மா அப்பா ஒரு வயசு பொண்ணு வச்சுக்கோங்க, படம் பார்க்குறாங்க. இப்போது அந்த அம்மா அப்பா என்ன சொல்லுவாங்கன்னா, பார் எப்படிலாம் அவள் ட்ரிங்க்ஸ் பண்ணுறா, ஸ்மோக் பண்ணுறா, எப்படிலாம் வந்து அவள் செக்ஸ்லன்னு சொல்லிட்டு போய் விடுறா, இதனால் எவ்வளோ கஷ்டப்படுறா பாரு அப்படின்னு காட்டுவாங்க. அந்த பொண்ணுக்கு அந்த கஷ்டப்படுறா பாருன்ற ஆஸ்பெக்டே மண்ணில் ஏறாது. இந்த ட்ரிங்க்ஸ் பண்ணால் எப்படி இருக்கும், கஞ்சா அடிச்சா எப்படி இருக்கும், ஸ்மோக் பண்ணால் எப்படி இருக்கும், இப்படி ஒரு ஆட்டிடியூடில் செக்ஸ் வச்சுக்கிட்டா எப்படி இருக்கும், இதுதான் அந்த பக்கத்தில் மண்டைக்கு ஏறும். இது கிரவுண்ட் ரியாலிட்டி. அந்த பொண்ணுக்கு அங்கேயும் அப்பா அம்மா வந்து அட்வைஸ் பண்ணும்போது, அம்மா உன் அட்வைஸை நிறுத்துமா, அப்பா உங்கள் அட்வைஸை நிறுத்துப்பா, எல்லாம் எனக்கு தெரியும், உங்கள் வேலையை பாருங்கன்ற வார்த்தை வரும் அந்த பசங்கிட்டது. ஸோ அவங்களுக்கு அந்த ஃபேண்டசி வேர்ல்டு மட்டும்தான் மனசில் ஏறுமே தவிர, அந்த ஃபேண்டசியாக இருந்துட்டு அப்புறமா இப்படி ஆனால் இந்த ஒரு இடத்துல எவ்வளோ பிரச்சனை இருக்குன்ற சொல்லி இந்த படம் முடிகிறப்போ என்ன சொல்ல வராங்க, இப்படிலாம் இருந்த நாசமாக போயிடுவேன், நான் ஒன்றுலாம் போயிடுவேன். சிம்பிள் எக்ஸாம்பிள் மக்களே, ரீசெண்டாக ஒரு படத்துடைய டீசர் பார்த்துருந்த படம் நான் பார்க்க வாய்ப்பு கிடைக்கல. உதயநிதி ஸ்டாலினுடைய ஒய்ஃப் எடுத்த படம், காதலிக்க நேரம் இல்லைன்ற படம். குழந்தை பெற்றுக்கிறதுக்கு ஆம்பளை தேவையில்லை அப்படின்னு அந்த நித்யா மேனன் சொல்கிறாங்க. குழந்தை பெற்றுக்கிறதுக்கு ஒரு கணவர் தேவையில்லை, ஹஸ்பண்ட் தேவையில்லைன்றது ஓகே, ஆனால் ஒரு குழந்தைய வளர்க்குறதுக்கு ஒரு ஆண் துணை கண்டிப்பாக தேவை. இப்போ யோசிச்சு பாருங்களேன், இப்போ இந்த மாதிரி பொண்ணுங்களோட மனசில் யோசிச்சு பாருங்கள், குழந்தை பெற்றுக்க ஒரு ஆம்பளை தேவையில்லைன்றாங்க. சரிங்க, அந்த படம் பார்க்கவில்லை மக்களே, நான் ஒரு ஆஸ்பெக்டில் சொல்கிறேன். இப்போ இந்த லிவ் ரிலேஷன்ஷிப்பில் அவங்க வாழ்ந்துட்டு நோ மேரேஜ் அப்படிங்கிற விஷயத்தில் வாழ்ந்துக்கிட்டு 26 வயசில் ஒரு குழந்தை பெற்றுக்கிறாங்கன்னு வச்சுக்கலாம். 26 வயசில் குழந்தை பெற்றா குழந்தை வளர்ந்து வருது, வரும்பொழுது அந்த குழந்தை அம்மான்னு ஒருத்தவங்க சொல்லும், அப்பான்னு யாரை சொல்லுன்ற கேள்வி.
அடுத்தது அந்த சமயத்தில் மறுபடியும் இந்த பொண்ணு சொல்லுவாள் நோ மேரேஜ் அப்படின்னு சொல்கிறான்னு வச்சுக்கோங்க. ஒரு 28 வயசில் மறுபடியும் வேற ஒருத்தவன்ட்ட பழகிறா, வேற ஒருத்தவன்ட்ட பேசுகிறா, வேற ஒருத்தவன்ட்ட லிவிங் ரிலேஷன்ஷிப் போகிறா. அது ஒரு 5 இயர்ஸ் நடக்குது. மறுபடியும் ஒரு குழந்தை வருதுன்னு வச்சுக்கோங்க. அப்போது 2 குழந்தை அம்மா அம்மான்னு சொல்லும், 2 குழந்தையும் யார் அப்பான்னு சொல்லுன்ற கேள்வி வரும். ஒரு 35 வயசுக்கு மேலே இந்த பொண்ணுடைய உடம்பு தளர்ந்து போயிடுது, பொண்ணுடைய உடம்பு வந்து வீக் ஆகிடுதுன்றப்போ யாரும் லிவிங் ரிலேஷன் வரமாட்டாங்க. அப்போ இந்த பொண்ணு ஆன்ட்டி ஆயிடுவா, இல்லை 2 குழந்தை பெற்ற பாட்டி ஆயிடுவா. அந்த சமயத்தில் இந்த பொண்ணுக்குன்னு எதிர்பார்க்கக்கூடிய துணை அப்படிங்கிற ஒரு பெரிய கொஷின் மார்க் இருக்கும். இப்போ சின்ன வயசுலலாம் வந்து நோ மேரேஜு, குழந்தை பெற்றுக்கிறதுக்கு வந்து ஹஸ்பண்ட் தேவையில்லை, ஹஸ்பண்ட் ஒரு கேரக்டர் அவசியம் இல்லை, மேரேஜை பண்ணிக்க மாட்டேன்னு சொல்லக்கூடிய நபர்கள் எல்லாருக்குமே ஒரு 35-40 வயசுக்கு மேலே ஒரு பெரிய வெற்றிடம் இருக்கும் லைஃப்பில். அப்போது ஒரு துணையாக எல்லாத்துக்குமே ஒரு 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 உணர்வை பகிர்ந்துக்கிறதுக்கு, not sex மக்களை, உணர்வை பகிர்ந்துக்கிறதுக்கும் எல்லாத்துக்குமே ஒரு ஆண்ற ஒரு எதிர்பாலின துணை தேவைப்படும். குழந்தைங்களுக்கு ஒரு சில விஷயங்களை அம்மா மட்டும்தான் நிறைவேற்ற முடியும்னு இருக்குதோ, அதே மாதிரி ஒரு சில விஷயத்தை அப்பா அம்மா தான் நிறைவேற்ற முடியும். ஸோ அந்த குழந்தைக்கு அம்மா ஒரு சில சந்தோஷத்தை கொடுப்பாங்க, அப்பா சந்தோஷம் கொடுப்பார். அப்போ அந்த 2 குழந்தைக்குமே அப்பான்ற கேரக்டர் இல்லாமல் போகும்பொழுது அந்த குழந்தை எப்படி வளரும், என்ன மாதிரி வளரும், உளவியல் பாதிக்கப்படும். இதை பற்றின விஷயங்கள் இந்த பற்றின விஷயங்கள் எதுவுமே வந்து இந்த கால பசங்களுக்கு தெரிவதற்கு கிடையாது. ஏனென்றால் அந்த வயசு அவங்க வந்து ரீச் பண்ணாமல் இருக்கிறாங்க. இதே மணி சார் படமாக எடுத்திருந்தார், மணிரத்னம் எடுத்திருந்தார். நீங்கள் சின்ன வயசாக சொல்லுவீங்கப்பா, வயசானதுக்கப்புறம் ஒரு வயசான லேடி எப்படி அல்சைமரில் வந்து பாதிக்கப்படும் பொழுது அவர் எப்படி குழந்த மாதிரி அவர் இன்னொருத்தர் பார்த்துக்கிறாரு, இதுதான்டா ஒரு ரியல் அன்பு, இதுதான் லவ்னு காமிச்சிருப்பாரு. இந்த படம் கனெக்ட் ஆகும் எல்லாருக்குமே. எண்டில் பார்த்தீங்கன்னா, எப்பா இப்படி வாழ்ந்தால் தான் அது லைஃபு, நீங்கள் வாழ்கிறது லைஃப் இல்லை, இந்த காலத்தில் வரக்கூடிய ஒரு ஃபேண்டசி வேர்ல்டுன்றதை டிஃப்ரென்ஷியேட் பண்ணி காமிச்சிருப்பார். எந்த டிஃப்ரென்ஷியேட்டும் பண்ணாமல், எதுவுமே எம்ஃபசைஸ் பண்ணாமல் இப்படி நம்ம படத்தை பிளண்ட்டாக அந்த பொண்ணு எடுத்திருக்கிறாங்க அப்படின்னு அந்த பொண்ணே சொல்கிறாங்க. அப்படிங்கும் பொழுது சமுதாயத்தில் இப்போ இருக்கக்கூடிய ஜென்சி பெண்களுக்கு இது ஒரு தப்பான உதாரணமாக போவதற்கு அதிக வாய்ப்பு இருக்கிறது. இந்த படம் வெளியானதற்கும் வெளியான பிறகு நம்ம பார்க்கலாம் மக்களே. பார்த்துட்டுக்கப்புறம் இந்த படத்துடைய எண்டில் அவங்க வந்து நான் வந்து எதுவுமே எம்ஃபசைஸ் பண்ணல, எதுவுமே நான் வந்து நான் கற்பிக்கலை, ஒரு பொண்ணு இப்படி தான் இருக்கணும்னு நான் சொல்லவே இல்லை, ஒரு பொண்ணு இப்படி இருந்து இப்படி மாறி இப்படி விழுந்து இப்படி திரும்ப எந்திரிச்சு இப்படி வரான்னு காமிச்சிருக்கேன்னு சொல்கிறாங்க. எத்தனை பெண்களுக்கு இந்த கிளைமேக்ஸில் வரக்கூடிய அந்த ஒரு எண்ட் ரிசல்ட்டை வைத்துக்கொண்டு எப்பா நம்ம இப்படிலாம் இருந்து வாழ்ந்து தப்புன்ட்டோன்னா நம்ம இப்படிலாம் கஷ்டப்படணும் அப்படிங்கிற உணர்வு இருக்குமா? இப்பா இப்படிலாம் இருந்தால் ஜாலியாக இருக்கும், இப்படிலாம் கஷ்டம் வர மாதிரி சினிமாவில் காமிச்சிருக்காங்க, அது நமக்கு நடக்கும் நம்ம சொல்ல முடியாது, அப்படி ஜாலியாக இருக்கலாம் அப்படின்னு சொல்லுவாங்கன்றதை பார்க்க வேண்டும் மக்களை. ஏனென்றால் இந்த படம் நல்ல ஒரு பாடத்தை கற்பிக்குது ஜென்சி பெண்களுக்குன்னால் சூப்பர். நல்ல பாடத்தை கற்பிக்காமல் இந்த மாதிரி போக்கு, இந்த மாதிரி தவற செய்கிறதுக்கு ஊக்குவிக்குது. இப்போ நாம் பார்க்கின்ற மக்களே, ஒரு சில பீச் ஓரத்தில் இருக்கக்கூடிய அந்த பொட்டி கடைகளில் சிகரெட்ஸ் விற்பாங்க. அந்த சிகரெட்ஸை இன்றளவும் நீங்கள் ஏர்லி மார்னிங்ஸ் போய் வாக்கிங் போகிறப்ப, ஜாகிங் போகிறப்ப பார்த்தா தெரியும், ஒரு சின்ன வயசு, ஒரு 18, 19, 20 வயசு பெண்கள் வந்து சிகரெட்டை வாங்கி அங்கேயே குடிச்சிட்ருக்குறாங்க. ஸ்மோக்கிங் அப்படிங்கிறது ஆண் பிடிச்சாலும் பெண் பிடிச்சாலும் தப்பு தப்பு தான். அது வந்து உடம்பு கெடுதல் கெடுதல் தான். அது பெண் பிடிச்சா அது ஃபெமினிசம் ஆகிடாது. இல்லை பெண் பிடிக்கிற சிகரெட்டு மட்டும் ஃபெமினிசம் பேசாது. எல்லாம் டொபாக்கோ விஷம் வந்து டொபாக்கோ நெக்கோட்டின் தான் உடம்பு போய் சேரப்போகுது. ஆனால் இன்னும் பிடிச்சிட்டு அதை ஓப்பனாக பிடிக்கிறது தான் ஃபெமினிசம். ஆணும் பெண்ணும் சமம், என்ன தப்பு இருக்குது இந்த இடத்துல அப்படின்னு பேசக்கூடிய பெண்கள் மனநிலைமை வந்துட்டுருக்கு அப்படிங்கிறது வருத்தமான விஷயம்தான். இந்த மனநிலைமை அப்படிங்கிறது மாற வேண்டும். அதாவது ஃபெமினிசம் அப்படிங்கிறது ஒரு பெரிய டாபிக் மக்களே. இந்த ஃபெமினிசம் அப்படிங்கிறது இந்த காலத்தில் எப்படி புரிந்து கொள்ளப்படுகிறது அப்படின்னால், உடையில் ஆண் மாதிரி நான் உடை போடுவேன்றதும், ஆம்பளை மாதிரி நான் ஸ்மோக் பண்ணுவேன், ட்ரிங்க்ஸ் பண்ணுவேன், ட்ரக்ஸ் எடுத்துப்பேன், பல பேரோட செக்ஸ் வச்சுப்பேன், எப்போனா வெளிப்பட உள்ளே வருவேன், இந்த மாதிரி விஷயத்தை பேசுவது தான் ஃபெமினிசம் நினச்சிக்கிட்டு ஒரு தப்பான கூட்டம் இங்கே தப்பான ஒரு கருத்தியலை வந்து இங்கே பதிவு பண்ணிக்கிட்டு பெண்களை ஏமாற்றிக்கிட்டு இருக்காங்க அப்படிங்கிறத நீங்கள் பார்க்க வேண்டும். ஃபெமினிசம் அப்படின்னா என்ன அர்த்தன்றது எப்படி உருவாக்கப்பட்டுச்சுனால், ஆப்பர்ச்சுனிட்டியும் சொத்து பிரிப்பதிலும் குடும்பத்தில் மதிப்பு மரியாதையும் ஆணுக்கும் பெண்ணுக்கும் சமம் அப்படிங்கிறதுக்கு பேர் தான் ஃபெமினிசமே தவிர, எல்லா தப்பு பண்ணுறதுலையுமே ஆணு ஈக்குவலாக நான் இருந்துக்கிட்டு இருப்பேன் அதான் ஃபெமினிசம் அப்படிங்கிற ஒரு தப்பான கருத்தியல் இங்கே பரவிட்டு இருக்கு அப்படிங்கிறது சமுதாயத்துக்கு மிகப்பெரிய ஆபத்து மக்களே. இந்த மாதிரி பேட் கேர்ள் மாதிரியான படங்கள் இந்த கருத்தியலை தான் மீண்டும் வலியுறுத்துகிறதா அப்படின்னு நமக்கு தெரியல. இப்போ பார்க்கின்ற வரைக்கும் டைரக்டர் அந்த வர்ஷா அவர்கள் பேசிய அந்த மேடை பேச்சு வரைக்கும், ஏன்னா மேடை பேச்சு அவங்க வந்து தெளிவாக தான் பேசல மக்களே. She is in very confuse state தான் பார்க்க முடிகின்றது. அந்த கன்ஃபியூஸ் ஸ்டேட்டில் ஸ்டேஜ் ஃபியர் ஒரு பக்கம் பயங்கரமாக இருக்கு அவங்களுக்கு, ஏதோ பேசாத பக்கம் பேசுகிறாங்க. பட் படத்தில் இந்த கன்ஃபியூஷன்ஸ் எல்லாமே கொண்டு வந்திருக்காங்களா, படத்தில் தெளிவுபடுத்தியிருக்காங்களா, தெளிவாக எடுத்துருக்காங்கன்றதே வந்தால் தான் தெரியும். ஆஸ் பர் டீசர் வரைக்கும் பார்க்கும் பொழுது ஒரு ஸ்கூல் கேர்ள் இதெல்லாம் பண்ணுறாங்க அப்படிங்கிறது நடக்குதான்னு கேட்டால் நடக்க தான் செய்யுது. நடக்காமல் இல்லை, நடக்காதவங்க எடுக்கலை, நடக்குது. பட் இப்படி நடந்து கொள்வதனால் நீ இவ்வளோ கஷ்டப்படுவ, இவ்வளோ வந்து பிரச்சனையை ஃபேஸ் பண்ணுவ, கடைசியாக நீ திருந்தி நம்ம இப்படிலாம் பண்ணது எவ்வளோ பெரிய தப்பாக அமைஞ்சிருச்சு யோசிச்சு பாருங்க மக்களே. ஸ்கூல்கள் இந்த பொண்ணு சொல்கிற மாதிரி உலகத்தில் எல்லா ஆம்பளைக்கும் செக்ஸ்ன்னு சொல்கிறான்னு வச்சுக்கோங்களேன். அந்த மாதிரி ஒரு பொண்ணு பல ஆண்களோட செக்ஸ் வச்சுறான்னு வச்சுக்கோங்க. செக்ஸ் வச்சுக்கூடிய அந்த மாதிரி ஒரு பெண் எப்படி திருமணம் பண்ணிப்பா? யாரை திருமணம் பண்ணிப்பா? இல்லை திருமணம் பண்ணக்கூடிய நபர்கிட்ட வந்து எப்பா நான் வந்து ஸ்கூல்லேருந்தே செக்ஸ் வச்சுக்க ஆரம்பிச்சிட்டேன், இதை விட வச்சுக்கன்னு சொல்லுவாளா? சொல்ல முடியுமா? இல்லை அவளுடைய அந்த கேரக்டர், அந்த ஒரு பிஹேவியரு அவள் பொண்ணு பாயிண்ட்டை சொல்லுவாளா?
இதெல்லாம் சமுதாயத்திலேயோ யாரும் உருவாக்கியோ வர விஷயம் இல்லை மக்களே. இது இயற்கையாக மனிதர்களுக்குன்னு மென்டலி உருவாக்கி இருக்கக்கூடிய இயற்கையான ஒரு அமைப்பு. இப்படி இருக்கக்கூடாதுன்றது இயற்கையான அமைப்பு. சமுதாயத்தில் வந்து மனிதர்களை உருவாக்கி வைக்கவில்லைன்றதை பார்க்க வேண்டும். ஸோ இதை பற்றியெல்லாம் அந்த பெண் புரிந்து கொள்ளாமல் ஒரு விஷயம் பண்ணுறாங்கனால அதில் வந்து வரக்கூடிய பாதிப்புகளையும் சொல்லி அந்த பாதிப்புனால அந்த பொண்ணு கடைசியாக உணர்ந்து திருந்தரான்னு எடுத்திருக்கிறாங்க உதாரணத்துக்கு இந்த படத்தினால் ஓகே. பட் இதில் வந்து ஓப்பனண்டாக விட்டுட்டாங்க அப்படின்னால் இது சமுதாயத்தில் பார்க்கக்கூடிய நபர்களுக்கு நிறைய பாதிப்பை ஏற்படுத்துன்றது மாற்று கருத்து இல்லை மக்களே. நினைக்கிறேன்றதை கமெண்ட்டில் மென்ஷன் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.